அக்கா உங்களுக்கு தான் ஓட்டு. எங்களுக்கு பட்டா வீடு இல்லை. எங்களுக்கு வந்து பட்டா வந்து ஒழுங்கு பண்ணி எங்களுக்கு வீடு.
நான் வந்து இந்த துறையில வேலை பார்த்துருக்கேன், பட்டா கொடுக்குற துறையில வேலை பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா
ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஈஸியா வாங்கி கொடுத்தேன்.
எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் சலுகையுமே இல்லை. இந்த தெரு
தெருவுக்கு
பின்தங்கிய கிராமம் மாதிரியே இருக்குது.
பட்டா 10 நாளுக்குள்ளே தீர்த்து வச்சிருக்கேன்.
ஆனா வண்டி எடுக்க நடந்தண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் பட்டா இல்லாத வீட்டுல இருக்கேன். அதனாலதான் நமக்கான அரசியலை நாமளே தீர்மானிக்கணும் தான் ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளை நாடாளுமன்றத்துக்கு போகணும்னு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. உறுதியான தடவை நம்ம ஜெயிக்கிறோம். வந்த உடனே உங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். சரியான சாலை, குடியிருப்புக்கான பட்டா, உங்களுக்கான வாழ்வியல், உள்ளூர்லேயே வேலை. ஒவ்வொரு பெண்களை கூட குழுவில் லோன் எடுக்க விட மாட்டேன். நீங்க வேணா பாருங்களேன், விட மாட்டேன். வந்த உடனே மொத வேலை சாராய கடை மூடிட்டு தான் அடுத்தது. நீங்க வேணா பாருங்க, சாராய கடை நீங்க நினைக்கிறீங்களா? அரை மணி நேரம் தான் ஒரு டிவியில பேசினேன். அரை மணி நேரம் தான் விருதுநகர்ல போய் காமராசர் பிறந்த ஊர், அந்த ஊர்ல அரை மணி நேரம் தான் ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பேசினேன். பேசிட்டு வெளியில வர்றதுக்குள்ளே அந்த அமைச்சரை வச்சு அந்த கடையை மூட வச்சேன். நீங்க அப்படி நினைக்காதீங்க. நீங்க வேணா தந்தி டிவியை போய் எடுத்து பாருங்க, kaliyammal சும்மா யூடியூப்ல போட்டு பாருங்க, வரும். வாய்ப்பு கொடுங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்க. உறுதியா நம்ம வெல்றோம். மைக்கு சின்னம் 5வது இடத்துல இருக்கு பேர், 5வது பட்டான அழுத்துங்க. நம்ம டைம் முடிஞ்சிருச்சு, பேசக்கூடாது, மணி 10. அதனால இன்னொரு முறை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சா நான் வரேன். இருந்தாலும் இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதனால வாக்கு செலுத்திருங்க. மைக் செல்லும், மறந்துடாது.
நீங்க போன்ல சொந்தக்காரங்களுக்கு போன்ல எல்லாம்.